வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி. நல்ல சுபமுகூர்த்த நாள். அதிதி திதி வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரண்டே கால் முதல் ஒன்னே கால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று முதல் நாலரை வரை. குளிகை காலை ஏழரை முதல் ஒன்பது வரை. காலை எட்டு மணி வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் சித்திரை. சம நோக்கு நாள். சந்திராஷ்டமம் சதயம். இன்று செய்யக்கூடியவை: புதிய முயற்சிகள் தொடங்குதல், திருமணம், நிச்சயதார்த்தம், கிரகப்பிரவேசம், தோட்டக்கலை, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு, பட்டம் பெறுதல், தற்காப்பு கலைகள், சலூனுக்கு செல்லுதல், உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம், திட்டங்கள், செயல்களின் சரிபார்ப்பு, ஷாப்பிங் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: பங்கு வர்த்தகம், பங்குகளில் முதலீடுகள், முக்கியமான சந்திப்புகள் மற்றும் பயணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் முயற்சி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பக்தி, கடகம் நலம், சிம்மம் கோபம், கன்னி சிக்கல், துலாம் பணிவு, விருச்சிகம் நலம், தனுசு நட்பு, மகரம் கவலை, கும்பம் தெளிவு, மீனம் உற்சாகம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.